ஹலோ மக்களே, நீங்கள் பார்க்குற இந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா படத்தில் நார்மலாக எடிட் பண்ணி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் நம்ம instagram எடிட்டர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த சீனெல்லாம் இப்படி இருந்தால் எங்களுக்கு பிடிக்காது, எங்கள் இஷ்டத்தை நாங்கள் எடிட் பண்ணி காட்டுறோம் பாருன்னு சொல்லிட்டு சும்மா வேறு லெவல் எடிட் பண்ணிட்டானுங்க. ஏன்டா ரூம் போட்டு யோசிப்பீங்களோ அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் இந்த எடிட்டிங்லாம் இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறது பெஸ்ட்டு எடிட்டர், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ எடிட்டிங் ஸ்டார்ட் பண்ணிடலாமா? முதல்ல நம்ம யாரை பற்றி பார்க்க போனால், அதாவது கௌதம் வாசுதேவ் மேனன், நம்ம டைரக்டர். இவர் போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு பாத்ரூமில் உட்காந்து பாட்டு பாடியிருந்தாப்புல. ஒழுங்காக பாட்டு பண்ணால் பரவாயில்ல, மேலே பார்க்கறது சைடில் பார்க்கறது டோரக்கானில் மேலே பார்க்கறதுன்னு சொல்லிட்டு ப பண்ணினே இருந்தாப்புல. இவர் சிம்பிளாக வச்சு செஞ்சு போட்டாங்க. பாட்டு பண்ண விட பரவாயில்ல, அப்படியே டான்ஸ் ஆடிக்கிட்டு அப்படியே இடுப்பெல்லாம் ஆட்டிக்கிட்டே பாடுவார்.
விழும் இதயமேந்தி பிடி, ஹே அது கனவில் அள்ளிக் கொடி, ஹே குறுஞ்சிறகு கோடி வா. தூரிகா என் தூரிகா, ஒரு வானவில் வானவில் மழை என வீழினாய் தாரிகா. I, I, I forget the lyrics, so yeah.
என்னடா பழைய படத்தை மேலே வச்சுட்டு கீழே அனிருத் ஃபோட்டோ வச்சுக்கிறீங்கன்னு பார்க்குறீங்களா? எப்படி சிங்க் பண்ணுற மட்டும் பாருங்கள். உண்மையிலே சிம்பிளாக இருந்தாலும் ஒரு சூப்பராக இருக்கும் இந்த எடிட்டிங்கு. என்னடா பாதியிலே கட் பண்ணிட்டே அப்படின்னு நினைக்காதீங்க. இதுக்கு மேலே லென்த்தாக பாட்டு போச்சுன்னா கண்டிப்பாக காப்பிரைட் கொடுத்துருவானுங்க. சிம்பிளாக இருந்தாலும் நல்லா இருக்குல்ல பார்க்கறதுக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம கூலி படம் ட்ரேசர் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அதாவது நம்ம சூப்பர் ஸ்டார் நடித்த கூலி படம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தங்கமாக காட்டுனுங்கிறானுங்க. நம்ம லோகேஷ் கனகராஜ் ஸ்பெஷல் என்ன தெரியுமா, படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு குட்டி ட்ரீசர் ரிலீஸ் பண்ணுவார். அது எவ்வளோ மெனக்கட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு யோசிச்சு பண்ணுறாரு. நீங்கள் என்னடான்னா சிம்பிளாக எடிட் பண்ணிட்டு அவரை கலாய்ச்சி விட்டீங்க.
The ultimate destination for designs. Saravana Stores, Thanganagai Maligai, Elite, T Nagar and Tambaram.
ஏய், ஊர் உலகமே பயந்துகிட்டு இருந்த என்ன கொண்டாந்து ஒரு சின்ன சந்துக்குள்ள நிறுத்தி மறக்கவும் மாட்டேன், உயிரோட விடவும் மாட்டேன்.
நம்ம சூப்பர் ஸ்டாரோட பொண்ணு ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ஒரு படம் எடுத்தாங்க, லால் சலாம்னு. இதுக்கு ஆடியோ லான்ச் ஒன்று வச்சாங்க. இவங்க ரஜினியை புகழ்ந்து பேசுறதுக்காக ஆடியோ லான்ச் வைக்கிறாங்களா இல்லை படத்துக்காக ஆடியோ லான்ச் வைக்கிறாங்களான்னு தெரில. நம்ம சூப்பர் ஸ்டாரை பற்றி இண்டஸ்ட்ரியில் எவ்வளோ தப்பான விஷயங்கள் வந்துச்சுன்னா அது வந்து இந்த மேடையில் பார்த்தீங்கன்னா இவங்க யூஸ் பண்ணிப்பாங்க, அதை வந்து சரி பண்ணுவாங்க. எல்லாருமே சேர்ந்து இவர் பார்த்தீங்கன்னா சங்கி சங்கின்னு எல்லோரும் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? இந்த மேடை என்ன பண்ணிட்டாங்கன்னா எங்கள் அப்பா சங்கி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணதுக்கோசம் நிறைய விஷயம் பேசுவாங்க. நம்ம எடிட்டர் பசங்க என்ன பண்ணிட்டானுங்க, ஊ இந்த அம்மா வாயாலே சங்கீதான்னு சொல்ல வச்சுட்டானுங்க.
சங்கி. அப்போ இருந்ததை வந்து நான் வந்து ரொம்ப தெளிவா இன்னைக்கு சொல்லணும்னு நினைக்கிறது, அவர் சங்கி, ரஜினிகாந்த் சங்கி.
எனக்கு ரெண்டு நிமிஷம் தலை சுத்திடுச்சு.
இந்த படையப்பா படத்தில் பார்த்தீங்கன்னா ரம்யா கிருஷ்ணன் கால் மேலே கால் போட்டு உட்காந்துல நம்ம சூப்பர் ஸ்டார் என்ன பண்ணுவார், உடனே இந்த டவுல் எடுத்து மேலே அந்த ஊஞ்சலை எடுப்பார். அநேகமாக ரம்யா கிருஷ்ணனோட தம்பியாக இருப்பான் பொழுது, அது எப்படி எங்கள் வீட்டில் வந்து எங்கள் ஊஞ்சலை நீ டவுல் போட்டு எடுப்பேன்னு சொல்லிட்டு சூப்பராக எடிட் பண்ணிட்டான். இந்த எடிட்டிங்கில் அவர் கடைசியில் எடுத்தாரா இல்லையா?
அட என்னடா இது?
இது பார்த்தீங்கன்னா லால் சலாம் படம் தான். இது லால் சலாம் படம் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரில, நானும் படம் பார்க்கல. ஆனால் இந்த சீன் உங்களுக்கு பிடிக்கும், இந்த எடிட்டிங் ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. இது வந்து அந்த ஹார்ட் டிஸ்க் மிஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அதுலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு எடிட்டிங். தக்காளி இந்த வீடியோ படத்தில் வந்தால் என்ஜாய் பண்ணியிருப்போமாடா.
உங்க
நிறைய பேர் இது மாதிரி தான் சவால் விட்டு சுற்றி நிற்கிறானுங்க. இந்த லவ்வர் கிட்ட சவால் கொடுத்து, இந்த அப்பா அப்பா அம்மா கிட்ட சவால் கொடுத்து, ஃப்ரெண்டு கிட்ட சவால் கொடுத்துன்னு சவால் விடுவானுங்க. ஏன் கேளுங்க, நான் போய் என் ஸ்டைலை மாற்றி காட்டுறேன் பாடுறா, நான் யாருன்னு காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவால் விட்டு போவானுங்க. ஏன்டா சவால் வெட்டுன்னு சொல்லிட்டு நம்ம முடி வெட்டுனதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கே தோணும்.
நாளையில இருந்து நான் என் கெட்டப்பு, என் பேச்சு, என் ஸ்டைல் எல்லாத்தையும் மாத்த போறேன். நாளையில இருந்து நான் மொட்டை மதன் இல்ல, மன்மதன்.
செம்மையாகிறப்பா.
இது?
ஏய் சூப்பராகிறப்பா. சூப்பராகிறப்பா. ஹீரோ மாதிரியே பத்து ரூபா போட்டு கொடுப்பா.
என்ன பண்ண?
சரிப்பா, விஜய் மாதிரியே வெட்டவா?
அடா பாவீங்களா, அவர் பாட்டுன்னு லவ் பண்ணலான்னு சொல்லிட்டு பஸ்ஸில் போனார். எதை எத்தனை எதில் சிங்க் பண்ணி என்ன மாதிரி எடிட் பண்ணி வச்சுக்கிறானுங்க பாருங்கள். இதில் வர டைலாக்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மேட்ச் ஆகுதுங்க. கொய்யால இது மட்டும் நம்ம தளபதி இந்த வீடியோ பார்த்தாரு, ஜென்மத்துக்கு இந்த பஸ்ஸில் வர லவ் சீன் மட்டும் நடிக்கவே மாட்டாரா.
எங்க வந்து உமா குடுக்குற ராஸ்கல்?
ஏன் இந்த கலவரம்?
இடம் பிடிக்கத்தான்.
அதுக்காண்டி கம்பு மாதிரி நிக்கிற கண்டக்டர் தள்ளி விட்டு இருக்கிறவன பூரா கிளப்பி விட்டு வந்து உட்கார்ற.
பின்ன என்னையா, பொம்பளை உட்கார இடத்துல ஆம்பளை உட்காரலாமா?
இப்ப நீ எங்க போகணும்?
போகணும்னு சரியா சொல்ல தெரியல. வாழ்க்கை ஃபுல்லா இப்படியே போகணும்னு தோணுது.
டிக்கெட் கிடைக்குமா?
இந்த ஆளுக்கு நீ அஞ்சாவதா?
ஆமா.
அப்ப உனக்கு இந்த ஆளு எத்தனாவது?
ஏழாவது.
பார்த்திபனா இருந்தா நாலு பேர் போதும். ஆனா அதுவே லியோவா இருந்தா நம்ம மொத்த ஊரே போனாலும் பத்தாது.
நீ நினைக்கிற மாதிரி அங்கே பார்த்திபனும் இல்லை, லியோவும் இல்லையா, அங்கே இருக்கிறது வேற ஆளியா. நாங்கள் ஒரு புது ஆள் அங்கே இறக்கி விட்டுருக்கோம்.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எவனோ ரூம் போட்டு யோசிச்சிருக்கான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் இந்த வீடியோ இருக்குது. இந்த படம் பார்க்கும்போது இந்த சீனு எப்படி இருக்கும், திக்கு திக்குன்னு இருக்கும் நம்மளுக்கே. இது இந்த மாரி ஒரு காமெடியாக பண்ணி விட்டானுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு யோசிக்காமல் சிம்பிளாக யோசிக்கிறாயா. நம்ம படத்தில் பார்க்குற ஒரிஜினல் சீனோ இல்லை இந்த எடிட்டிங் பண்ண இந்த சீனோ பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துல எதிராக பிடிக்குன்னு கேட்டிங்கன்னா எனக்கு இதுதான் பிடிக்குன்னு சொல்லுவேன்.
வைடா புண்டமான.
அவர் வச்சுங்கிற ஒரு ஃபோனுக்கு ஒரு ரிங்டோன் ஒன்று வச்சுருப்பானுங்க பாருங்கள். சத்தியமாக எங்கடா கண்டுபிடிச்சிங்க அந்த ரிங்டோனை? கடைசியில் நம்ம சீமான மாதிரி ஈர்த்து விட்டீங்க. தயவு செஞ்சு யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க, அது ஜஸ்ட் ஒரு காமெடிக்காக தான். ஆனால் ஒன்றுங்க, நம்ம தலைவன் தளபதி ஏதாச்சும் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணால் போதும், இந்த எடிட்டர் பசங்கிறானுங்களே வேட்டியை மடித்து கட்டுன்னு ஒடியாந்துருவானுங்க. அந்த மாரி ஒரு எடிட்டர் தான் இந்த மாரி ஒரு வேலையை பார்த்து விட்டு போயிட்டான்டா. எடிட் பண்ணிவிட்டு கடைசியில் ஒரு டைலாக் ஒன்று வச்சுருப்பான் பாருங்கள், வேறு லெவலுங்க.
அடிங்க அம்மா.
டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
என்னன்னே தான்டா டிரைவர், உன்னை தான்டா வச்சு ஓட்டவனு.
இவ்வளோ நேரம் எடிட்டிங் எடிட்டிங் சொன்னல, கண்டிப்பாக இந்த வீடியோ ஒரு அதுக்கு ஒரு உதாரணமாக இருக்கும். டான் படம் பார்த்துருப்பீங்க, அதில் கடைசியில் பார்த்தீங்கன்னா அப்பா வந்து பையன் மேலே பயங்கரம் பாசத்தை கொட்டியிருப்பாப்புல. நம்மளுக்கு பார்க்கும்போது கிரிஞ்சாக இருக்கும், அதாவது பழசாக இருக்கும். அந்த அப்பா பையன் மேலே காட்டுற பாசத்தை பார்க்கும்போது நம்மளுக்கு தேட்டருக்கு ஏன்டா இந்த படத்துக்கு போகணுன்னு தோணியிருக்கும். அதேமாதிரி இந்த எடிட்டருக்கும் தோணியிருக்கும் போல். ஆனால் இந்த எடிட்டருக்கும் அப்படி தான் தோணியிருக்கும் போல். நீ பையன் மேலே பாசத்தை காட்டினல, அதை அப்படியே நான் வேறு மாரி மாற்றி காட்டுறேன்னு சொல்லிட்டு மாற்றி விட்டாப்புல.
உன்னைய முத முதல்ல இப்படி கையில வாங்கினப்ப ஆண்டவன்ட்ட என்ன வேண்டனாரு தெரியுமா?
எனக்கு வர எல்லா கஷ்டத்தையும் இவனுக்கு கொடுத்துரு, இவனுக்கு வர எல்லா சந்தோஷத்தையும் எனக்கு கொடுத்துறியா?
மொத்த கண்டிப்பையும் உன் மேல மட்டும்தான் காட்டணும்னு இன்னொரு குழந்தை கூட வேணான்னு சொன்னவர்டா உங்க அப்பா. நீ விசுக்கு விசுக்கு வாங்கி கொடுன்னு கேப்ப. உங்ககிட்ட கோவமா பேசிட்டு உள்ள வந்து
என் புள்ள கேட்டதும் அவனை அப்படியே அள்ளி தூக்கிட்டு போய் வாங்கி கொடுக்கணும்னு ஆசையா இருக்கு. கையில காசு இல்லடி.
என்ன மனுஷன்
உன்ன கடனாளியா நிக்க வைக்கிறதுன்னு முன்னாடியே கடன் நினைச்சிட்டாரு.
பையன் பேர்ல எவ்வளவு கடன் வேணாலும் இருக்கலாம் சார், ஆனா என் பேர்ல எந்த கடனும் வேணாம் சார்.
மூஞ்ச சிரிச்சா மாதிரி வச்சுக்கிறது தாங்க எங்க வழக்கமே. ஏன்னா இந்த சம்பவம் நடந்த பிறகு நாம சிரிக்கிறதுக்கு இருப்போமா இருக்க மாட்டோமான்னு யாருக்கும் தெரியும்.
கண்டிப்பாக இந்த எடிட்டிங் வீடியோலாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க. இதில் எந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததோ இல்லை எந்த வீடியோ வேறு லெவல் எடிட் பண்ணியிருக்காங்களோன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.
சாவடிச்சு சொல்றேன். நானும் பார்த்துட்டு ஓரா பேசிருக்கேன் நீ.